வணக்கம். ஆறாம் கட்ட தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று மாலையோடு கிட்டத்தட்ட லோக்சபா தேர்தலின் முக்கிய கட்டங்கள் நடந்து முடிந்து விட்டன. வாக்குப்பதிவு நடந்து முடிந்து விட்டது. இன்னும் ஒரே ஒரு கட்டம் தான் பாக்கி இருக்கிறது. இந்த ஆறாம் கட்ட தேர்தல் இதுல முக்கியமான விஷயம் delhi haryana. delhi இந்தியாவின் தலைநகர். ஏனென்றால் தலைநகரில் நடக்கிற போட்டி என்பது பாரதிய ஜனதாவுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை. காங்கிரஸ் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி ஆகிய இரண்டு கட்சிகளும் டெல்லியிலும் haryana விலும் கூட்டணி. டெல்லியில் 7 சீட்டுகள் மொத்தம். இந்த 7 சீட்டுகளில் காங்கிரஸ் கட்சி 3, ஆம் ஆத்மி 4, இப்படியான ஒரு கூட்டணி. haryana வில் மொத்தம் 10. இந்த 10 தொகுதிகளிலே ஆம் ஆத்மி ஒரே ஒரு தொகுதி தான் போட்டியிடுகிறது. 9 காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஒரு தொகுதியும் குருஷேத்திரம் என்று சொல்லப்படுகிற மகாபாரத போர் நடந்த இடம். ஆக 10 7 17 தொகுதிகளில் வெற்றி பெறப்போவது யார் என்பது ஒரு பெரிய கேள்வி. மற்றபடி உத்தரப்பிரதேசம் போன்ற 8 மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், பீகார், ஒடிஷா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் இவையெல்லாம் பிற மாநிலங்கள். ஆனால் delhi haryana தான் இதுல ஒரு கௌரவ பிரச்சனை. நாடு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பகுதிகள். அப்படி என்றால் இதுல பிஜேபி கூட்டணி போன முறை எவ்வளவு ஜெயித்தது? 58 தொகுதிகளில் இப்ப தேர்தல், ஆறாம் கட்ட தேர்தல். போன முறை பிஜேபி இதுல 45 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. haryana ல 100%, 10க்கு 10. உத்தரப்பிரதேசத்துல 14க்கு 9, 14 தொகுதி நடக்க போது 9. பீகார்ல 8 நடக்க போது 8க்கு 8. டெல்லியில 7க்கு 7. வெஸ்ட் பெங்கால்ல 8க்கு 5. ஜார்க்கண்ட்ல 4 out of 4, 100%. ஒடிசால 6க்கு 2. ஆக மொத்தம் 45 இடங்கள் பாரதிய ஜனதா இதே ஃபேஸ் இந்த ஆறாவது கட்ட தேர்தலில் 2019 வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக இந்த பழைய 303 தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த 45 சீட்டுகளிலும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும். அது சாத்தியமா? இதுதான் கேள்வி. இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில அவங்க வெற்றி பெற்றது என்பது வெறுமனே 4 சீட்டு தான். 58ல 4 தான் 2019. அதில் வெஸ்ட் பெங்காலில் 3, 8க்கு 3, ஒன்னே ஒன்று வந்து உத்தரப்பிரதேசம் ரேபரேலி தொகுதி 14க்கு 1. ரேபரேலி இப்போ 6ஆம் கட்ட தேர்தல், 5ஆம் கட்ட தேர்தல் என்று மாறி இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட இந்த 58 தொகுதிகள் நடக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் கட்சி, அதாவது இந்தியா கூட்டணி சரியான சவாலாக இருக்கிறது. பாரதிய ஜனதாவுக்கு சரியான சவாலாக இருக்கிறது. எல்லா மாநிலங்களிலும் கணிசமான முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்க முடியும். delhi haryana மட்டும் எப்படி? இது ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான விடை என்பது haryana பாலிடிக்ஸ்ல இருந்து நம்ம பார்க்கணும். haryana பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜாட், நான் ஜாட், ஜாட் வகுப்பினர் விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்கள், அதுபோக பறவைகள், கோழிகள் போன்ற பறவை உற்பத்தியாளர்கள். haryanaல மட்டும் இல்ல, அவங்க வந்து ஜாட் இனம் வந்து வட இந்தியாவின் பல பகுதிகளில் வாழ்றாங்க. பொதுவாக வந்து அவங்க பிஜேபி ஆதரவாளர்கள். இந்த முறை வந்து பிஜேபிக்கு மிகவும் எதிராக திரும்பி இருக்கிறார்கள். காரணம் விவசாயிகள் போராட்டம் முக்கிய காரணம். அது போக haryanaல வந்து பஞ்சாபி, நான் பஞ்சாபி இந்த பாலிடிக்ஸ் எப்போதுமே இருக்கிறது. ஒன்றுபட்ட பழைய பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்ததுதான் haryana. பஞ்சாப் மாநிலத்திலிருந்து அது பிரிந்து haryana என்கிற பகுதியாச்சு. ரெண்டு மாநிலத்துக்கும் சேர்த்து சண்டிகர் ரொம்ப நாளா தலைநகரா இருந்தது. இப்போ அப்படித்தான். ஆனா சண்டிகரை யூனியன் டெரிட்டரியா மாத்திட்டாங்க, பாண்டிச்சேரி மாதிரி. இந்த haryanaவில பஞ்சாப்ல இருந்து குடியேறிய பஞ்சாபை தாயகமாக கொண்டவர்கள் கிட்டத்தட்ட 10% பேர் இருக்கிறாங்க. ஸோ பஞ்சாபி வெர்சஸ் நான் பஞ்சாபி இந்த பாலிடிக்ஸ் வந்து அங்க ரொம்ப சர்வ சகஜம். நான் பஞ்சாப் haryanaல பணியாற்றும் போதுமே இதே நிலைமை தான். அப்போ பஞ்சாபை சேர்ந்த ஒருவரை முதலமைச்சராக்கியது யார்? யார் என்றால் பாரதிய ஜனதா, அதாவது பழைய திரு கட்டார் அவர்கள். ஆனா கட்டாரால அந்த பாலிடிக்ஸை சமாளிக்க முடியாம அதுக்கு பிறகு ஓபிசி வகுப்பை சேர்ந்த சைனி, சைனி என்பது ஒரு ஜாதி பெயர். அவங்க வந்து ரொம்ப சின்ன பெர்சன்டேஜ் தான், 2.5% haryanaவோட என்டையர் ஜனத்தொகையில. ஆனா பல்வேறு ஓபிசி கம்யூனிட்டிகள் சைனியோட முதலமைச்சர் அப்பாயின்மெண்ட்னால மகிழ்ச்சி அடையும் என்பது பாரதிய ஜனதாவின் கணக்கு. இங்க யாதவ் பாலிடிக்ஸ் எல்லாமே இருக்கு, ஓபிசிக்குள்ள எல்லாமே இருக்கு. அப்படி என்றால் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்க போவது யார் என்றால் முக்கியமாக ஜாட் வாக்கு வங்கி ஒருங்கிணைத்தல். அதை வந்து வெற்றிகரமாக காங்கிரஸ் கட்சி செய்து முடித்திருக்கிறது. haryana பாலிடிக்ஸ்ல ஏற்கனவே 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் போட்டி வேட்பாளர்கள் தான், சுயேட்சைகளாக வெற்றி பெற்றார்கள். அவர்கள் வந்து நடப்பு பாரதிய ஜனதா மாநில அரசுக்கு கொடுத்து வந்த ஆதரவை திடீரென்று வாபஸ் வாங்கி கொண்டார்கள். அரசுக்கு இப்போது மெஜாரிட்டி இல்லை, ஆளுநர் தயவால் தான் அரசு ஓடிக்கொண்டிருக்கிறது. கட்டாரையுமே வந்து கடைசி நேரத்துல மாத்தினாங்க. தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னதாக, சில மாதங்கள் முன்னதாக மாற்றி தான் சைனியை கொண்டு வந்தாங்க. கட்டார் அவர்கள் இப்போது வந்து எம்பி வேட்பாளர். இப்போ haryana ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் 2. ஒன்று வந்து விவசாயிகள் பிரச்சனை, குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதி செய்யாத பாரதிய ஜனதா விவசாயிகள் போராட்டத்தை கொடூரமாக அடக்கிய விதம். போன முறை நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான பேர் வந்து உயிரை பறி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அந்த விவசாய சட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டன. அதை முன்பே செய்திருக்கலாமே என்கிற ஒரு ஆதங்கம் இப்போது இருக்கிறது. இந்த முறை வந்து பஞ்சாபிலிருந்து அணிவகுத்து வந்த விவசாயிகளை haryana எல்லையில வந்து தடுத்து நிறுத்தி, அதாவது சாலைகளின் குறுக்கே வந்து முள் கம்பிகளை எல்லாம் போட்டு ஒரு பெரிய அந்நிய நாட்டு படையெடுப்பு மாதிரி தடுத்து நிறுத்தி அவர்கள் மீது வந்து ஆள் இல்லாத குட்டி விமானங்கள் மூலமாக கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. ஒருவர் இறந்து போனார். அந்த ஒருவரின் அஸ்தி எல்லாம் எடுத்து அது ஒரு பெரிய ஊர்வலம்லாம் நடந்து பெரிய அளவுக்கு haryana பாலிடிக்ஸ் வந்து ஒரு ஃபயரா மாறி இருக்கு, குறிப்பாக விவசாயிகள் போராட்டத்துல. அது போக மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் புகார் அந்த மாநிலத்திலையும் அது எதிரொலிக்குது. பிரியங்கா காந்தி பேசும்போது, என் மகளும் ஒரு விளையாட்டு வீராங்கனை, பிரியங்கா காந்தியோட டாக்டரை பத்தி நமக்கு தெரியாது, ஆனா அவங்க பேசுறாங்க, என் மகளும் ஒரு விளையாட்டு வீராங்கனை, காலையில 3 மணிக்கு எழுந்திருச்சு அவ பயிற்சிக்கு போறா, இந்த வீராங்கனைகளின் வலியும் வேதனையும் எனக்கு தெரியும், ஒரு தாயாக நான் உணர்ந்திருக்கிறேன். அப்படி இந்த நாட்டுக்கு வந்து ஒலிம்பிக்ல கோல்டு மெடல்லாம் வாங்கி கொடுத்த வீராங்கனைகள் ஒரு பாலியல் புகார் தெரிவிக்கும் போது அதை பிஜேபி அரசு கண்டுகொள்ளவே இல்லை. இது பெரும்பாலும் அவர்கள் வந்து வைத்த குற்றச்சாட்டு haryana உட்பட பல மாநிலங்களில். இது நேரடியாக மக்கள் மனங்களை தொற்றிருக்கிறது. அப்படி என்றால் haryana வில் சென்ற முறை 10க்கு 10 எடுத்த பிஜேபி இந்த முறை எவ்வளவு எடுக்கும்?
haryana வை சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர்கள் பிஜேபிக்கு எதுவுமே வாய்ப்பில்லை என்று சொல்கிறார்கள். ஓரிரு தொகுதிகளில் வாய்ப்பு கிடைக்கலாம் என்பது என் கருத்து. டெல்லியில 7 தொகுதி. delhi 7 தொகுதியில 2019 பிஜேபி 50க்கும் மேற்பட்ட வாக்கு சதவீதம். மும்முனை போட்டி, காங்கிரஸ், ஆம் ஆத்மி மற்றும் பிஜேபி. ஆனா பிஜேபியோட ஓட்டு சதவீதம் 50க்கும் மேல. அப்படி என்றால் எதிர்கட்சிகளின் கூட்டணி இருந்தாலும் பிஜேபி தான் ஜெயிக்கும். ஏன்னா அவங்க கிட்ட வந்து கோர் ஓட் பேங்க் 50% இருக்கு. இப்படியான ஒரு கணக்கு ஆரம்பத்தில் போடப்பட்டது. அதுபோக ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களே வந்து கட்சியை விட்டு விலகினார்கள். காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் லவ்லி சிங் வந்து தேர்தல் அட்டவணையெல்லாம் வெளியிட்டு ரொம்ப நாள் கழிச்சு விலகி பிஜேபியிலே போய் சேர்ந்தார். ஆனால் அவரது பிரச்சாரமோ அல்லது அந்த அவரது ராஜினாமா முடிவோ வந்து பெரிய அளவுக்கு எந்த அதிர்வலைகளையும் delhi அரசியல்ல ஏற்படுத்தவில்லை. அப்படின்றால் delhi அரசியல்ல என்ன ஓட்டு வங்கி பிஜேபிக்கு 50% இப்போதும் இருக்கிறதா என்றால் இல்லை என்பது பெரும்பாலும் கருத்தாக இருக்கிறது. 10% வந்து ஃபென்ஸ் சிட்டர்ஸ் தான். அவங்க போன முறை வந்து பிஜேபியை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் இந்த புல்வாமா அது வந்து டெல்லியில பெரிய ஒரு பிஜேபிக்கு சாதகமான மனநிலையை உருவாக்கியது. அது நமது வீரர்கள் வந்து புல்வாமாவில் கொல்லப்பட்ட விதம், அதற்கு பிறகு நடத்தப்பட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இதெல்லாம் தலைநகர் டெல்லியில பிஜேபிக்கும் குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலையை 2019 உருவாக்கியது. பிஜேபி அதை பெரிதும் பயன்படுத்தி கொண்டது. delhi உயிர் தியாகம் செய்த வீரர்களின் உடல்கள் delhi, haryana போன்ற மாநிலங்களில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு மரியாதைகள், அந்த உடல்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு மரியாதைகள், அதற்கு பிறகு நடந்த அந்த கேண்டில் லைட் விஜில், அதாவது மெழுகுவர்த்தி ஊர்வலங்கள், இதெல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் இப்போது நிலைமை அப்படி அல்ல. அதனால் பிஜேபிக்கு போன முறை ஒரு 14% வாக்கு கூடுதலாக கிடைத்தது. ஆக பிஜேபியின் கோர் ஓட் பேங்க் என்பது டெல்லியில 40% தான் இருக்கும். ஆனால் இப்போது காங்கிரஸ், ஆம் ஆத்மி இந்த ரெண்டின் கோர் ஓட் பேங்கும் அதற்கும் அதிகமாக இருக்கும். குறைந்தபட்சம் 48%, 50% வரும். பிஎஸ்பிக்கும் அங்க கொஞ்சம் ஓட்டு வங்கி இருக்கு, தனியா போட்டி போடுறாங்க. எனவே 7 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது ஆம் ஆத்மி, காங்கிரஸ், இந்தியா கூட்டணிக்கு தான் இருக்கிறது.
delhi வந்து நம்ம சென்னை மாதிரி நமக்கு 3 தொகுதி, வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை. அதே மாதிரி delhi யும் வந்து அந்த 7 தொகுதியுமே வந்து சாந்தினி சவுக்கை தவிர மற்ற எல்லாமே delhi யின் வடக்கு, தெற்கு, வடகிழக்கு இப்படி பிரிக்கப்பட்டது தான். ஸோ தொகுதிக்குள்ள ஒரு இடத்துல ஓட்டு இருக்கும், இன்னொரு இடத்துல பணிபுரிவாங்க. ஒரு காஸ்மோபாலிட்டன் பகுதி அது. delhi அலுவலகத்துல நானும் பணிபுரிஞ்சிருக்கிறேன். delhi யோட ஸ்ட்ரக்சரே அப்படியான ஒரு ஸ்ட்ரக்சர் தான். ஆஃபீஸ் கோயர்ஸ் நிறைய அலுவலகங்கள் மற்றும் தனியார் அலுவலகங்கள், அரசு அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்கள், இதுல எல்லாம் பணிபுரிவோம். இவர்கள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பது ஒரு கருத்து கணிப்பு. அப்படி என்றால் delhi, haryana 2 மாநிலங்களையும் சேர்த்து 17 தொகுதிகள். போன முறை 17 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா வெற்றி. இந்த முறை 2 அல்லது 3 வெற்றி பெறுவதே கடினம். இதுதான் கள யதார்த்தம். அப்படி என்றால் பாரதிய ஜனதாவின் அந்த பழைய 303 தொகுதிகளில 300 தொகுதிகளில் குறைந்தபட்சம் delhi haryana விலேயே வந்து 13-14 தொகுதி குறையும். எனவே பாரதிய ஜனதாவுக்கான மெஜாரிட்டி என்பது கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதுபோக உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் நடைபெறுகிற தொகுதிகளில், இப்போது தேர்தல் நடைபெறுகிற தொகுதிகளிலும் 5ஆம் கட்டம், இப்போ வரவிருக்கிற 7ஆம் கட்டம், எல்லாவற்றிலுமே வந்து பாரதிய ஜனதாவுக்கான பின்னடைவு இருக்கிறது. மொத்தத்துல உத்தரப்பிரதேசம், பீகார் 2 மாநிலத்திலும் சேர்த்து இருக்கிற 80, 40, 120 தொகுதிகளில் சென்ற முறை கிட்டத்தட்ட 100 தொகுதிகள் பாரதிய ஜனதா கூட்டணி கைப்பற்றியிருந்த NDA, Bharatiya Janata தான் அதுல மேஜர் பார்ட்னர். ஆனால் இந்த முறை அதுல வந்து பெரிய அளவுக்கு எண்ணிக்கை குறையும். அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா மெஜாரிட்டி அடைவதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. இது வந்து பெரும்பாலும் வட இந்திய பத்திரிகையாளர்களின் கருத்தாக இதுதான் இருக்கிறது. இதை உணர்ந்துதான் பாரதிய பிஜேபி இதை உணர்ந்துதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீப காலமாக மீண்டும் அந்த மஸ்குலர் டெமோக்ரஸி, முரட்டு தேசியவாதம், அதுவும் குறிப்பாக 2 தினங்களுக்கு முன்பாக நேற்றைக்கு எல்லாம் அவர் பேசியிருக்கிறது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான் பாகிஸ்தானுக்கு துணிச்சல் வந்தது. பாகிஸ்தான் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதை விரும்புகிறது. பலவீனமான காங்கிரஸ் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ரொம்ப நல்லது. காங்கிரஸ் ஆட்சியை சாதகமாக பயன்படுத்தியது பாகிஸ்தான். இதுதான் அவர் சொல்லியிருக்கிற கருத்து. என்ன காரணம்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாகிஸ்தான் ரொம்ப துளிர் விட்டு இருந்தது. பாரதிய ஜனதா ஆட்சி காலத்துல அப்படி இல்லை.
ஆனா இதுல அடிப்படை தவறு என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலம் நீங்க வந்து அந்த காலத்துல இருந்து எடுத்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி அவர் கராச்சி மீதே குண்டு மழை பொழிந்தவர், காங்கிரஸ் பிரதமர். இந்திரா காந்தி அம்மா பாகிஸ்தானையே வந்து ஒரு பகுதியவே பிரிச்சு பங்களாதேஷ் ஆக்கிட்டாங்க. அதற்கு பிறகு வாஜ்பாய் அரசு வரும்போதுதான் கார்கில் ஊடுருவல், கந்தஹார் விமான கடத்தல், இப்படி பாகிஸ்தான் ரொம்ப துணிச்சல் பெற்றதே வந்து ஒரு வகையில் பார்த்தால் பாகிஸ்தான் பாரதிய ஜனதா ஆட்சியில தான். கார்கில் ஊடுருவல் யாரும் மறந்திருக்கவே முடியாது. அதுக்கு பிறகு இந்திய படைகள் அவர்களை அடித்து விரட்டின. ஆனால் ஊடுருவலுக்கு இடம் கொடுத்தது யார்? அது பாரதிய ஜனதா அரசு தானே. அதே மாதிரி 2019 புல்வாமா தாக்குதல் பற்றி அன்றைய காஷ்மீர் ஆளுநர் சத்யபால் தெரிவித்த கருத்துக்கள் எல்லாமே மோடிக்கு எதிரானது. எவ்வளோ எச்சரிக்கைகள் விடுத்தோம், எதையுமே மோடி கேட்கல. அது போக எங்களையும் வந்து அவர் மௌனமா இருக்க சொல்லி கட்டளை போட்டாரு. அப்படித்தான் வந்து அந்த புல்வாமால அவ்வளவு வீரர்கள் அவங்க உயிர் தியாகம் பண்ண வேண்டியதாகி போச்சு. மோடியின் தவறு தான் என்று அவர் கரண் தாப்பர் இன்டர்வியூல வெளிப்படையாக சொல்லி, அது சமீப காலமாக சிக்கலாகி அதுக்கு பிறகு அவர் மேல சிபிஐ ரெய்டு, இடி ரெய்டு எல்லாம் விட்டு, ஆக அதுவுமே வந்து பாரதிய ஜனதா குறிப்பாக மோடி அரசின் தவறு தான் புல்வாமா தாக்குதல் என்பதுதான் நிஜம். எனவே இந்த முறை வந்து அப்படியான முரட்டு தேசியவாதத்தை எடுக்காமல் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பாகிஸ்தானுக்கு நல்லது என்கிற பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். பாகிஸ்தான் ரொம்ப பலவீனமா இருக்கு, அங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லை என்பதுதான் நிஜம். ஆனா இது ஒர்க் அவுட் ஆகுமா? அப்படி ஒர்க் அவுட் ஆகிறதா இருந்தா முக்கியமான குற்றச்சாட்டாக பாரதிய ஜனதா குறிப்பாக மோடி மீது வைப்பது அக்னிபத் திட்டம். ராணுவம் என்பது பெரிய கனவு வட இந்திய இளைஞர்கள், குறிப்பாக இதே haryana, உத்தரப்பிரதேசம், பீகார் இளைஞர்களின் கனவு, பெரிய வேலை வாய்ப்பு அவர்களுக்கு. இப்ப இராணுவத்துக்கு சிப்பாய்களை சேர்ப்பதை ஒப்பந்த அடிப்படையில செய்ய முடியுமா? 25, நீங்க 100 பேர் சேர்த்தீங்கன்னா 25 பேருக்கு தான் நிரந்தர பணி, 75 பேரும் 4 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு தான் திரும்பணும், அவங்களுக்கு எந்த ஓய்வூதியம் எதுவுமே கிடைக்காது என்பது எவ்வளவு கொடூரமான ஒரு விஷயம். நாங்க ஆட்சிக்கு வந்தால் இந்த அக்னிபத் திட்டத்தை ரத்து செய்வோம். இது வந்து haryana வில் ஆரம்பிச்சு உத்தரப்பிரதேசம், பீகார் வரைக்கும் இளைஞர்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கு. அவர்கள் வந்து இந்தியா கூட்டணி பக்கம் அவர் தங்கள் ஆதரவை, குறிப்பாக இந்த ஒரே ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல மட்டும் அக்னிவீர் திட்டம், அக்னிவீர் திட்டம் யார் மூளையில உதயமானது? ராணுவம் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுச்சா?
அதுக்கான பேப்பர்ஸ், ஆதாரங்கள், எந்த இராணுவத்தில் செய்யப்படுகிற அடிப்படை மாறுதல்கள் எதுவாக இருந்தாலும் இராணுவத்தின் ஒரு மேலமைப்பு வந்து அதை பரிந்துரை செய்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி யார் பரிந்துரை செய்தார்கள்? இந்த கேள்வியை வந்து இந்த 6 கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலையும் எழுப்பும் போது பாரதிய ஜனதா பதில் சொல்ல முடியாமல் பம்மியது. பம்மியது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு புகார், இராணுவ ஆட்சேர்ப்பு, இராணுவ கொள்கைகள் இது சம்பந்தமா தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது. தேர்தல் ஆணையம் எதுக்குமே பதில் சொல்லாத தேர்தல் ஆணையம் இதுக்கு உடனே பதில் சொல்லுது. ஆமாமா, நீங்க எப்படி மிலிட்டரியை பத்தி பேசலாம், தப்பு, இனிமேல் பேசாதீங்க அப்படி. இப்பதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கடிதத்தை போட்டு வைக்க, 6 கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு. அது காங்கிரஸ் கட்சி பதில் அனுப்பியது, நாங்க இராணுவத்தை விமர்சிக்கல, இராணுவத்தை பத்தி பேசல, இந்த திட்டம் வந்து யார் கொண்டு வந்தது, இதுக்கான பரிந்துரை என்ன, நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த திட்டத்தை ரத்து செய்வோம், நாங்க இனிமேலும் இப்படி பேசத்தான் செய்வோம் என்று பதில் அனுப்பிவிட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிய வருகிறதுனா, இந்த பிரச்சாரம் பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதாவை பாதித்திருக்கு. ஏன்னா இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஸ்பான்டேனியஸா பெரிய அளவுக்கு போராட்டங்கள் நடந்தன. அதை ரொம்ப கொடூரமாக அடக்கினார்கள். அப்படி போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எந்த காலத்துல எந்த வேலை வாய்ப்பும் கிடையாதுன்னா மிரட்டல்கள் விடப்பட்டன. அது எல்லாமே இளைஞர்கள் தான், கட்சியெல்லாம் சாராத இளைஞர்கள். அவர்கள் கனவுகள் நிராசையாகும் போது அவர்களாக தன்னெழுச்சியாக போராடினார்கள். அப்போ இத தேர்தல் பிரச்சாரத்திலையும் அதே மாதிரி தேர்தல் அறிக்கையிலுமே காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அக்னி வீர் கிடையாதுன்னு. என்ன அக்னி வீர்னே தெரியாது, ஆர்மிக்காரன் சொன்னா தான் மகிழ்ச்சியா இருக்குமே தவிர அக்னி வீரன் சொன்னா என்ன மகிழ்ச்சியா இருக்கும்? சரி, அது பிரதமர் அவர்கள் இரவு தூங்கி எழுந்து காலையில அவர் மனசுல தோணுனதை ஒரு திட்டமாக செயல்படுத்துகிறாரா? ராஜ்நாத் சிங் இதற்கு அனுமதி கொடுத்தாரா? ராணுவ அமைச்சர்? இப்படி பல கேள்விகள் இதுல இருக்கு. பிரதமரே வந்து அதுக்கு ஒரு விட சொல்லிட்டாரு அவரை அறியாம. அதாவது நான் வந்து தெய்வ குழந்தை, நான் பயாலஜிக்கலாவே பிறக்கல, பரமாத்மா வந்து என்னை இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார். 2047க்குள்ள இந்தியா வல்லரசாகணும், அதுக்காக நான் அனுப்பப்பட்ட கடவுளின் குழந்தை நான். இப்படியான ஒரு கருத்துரையை வந்து எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு புரியல. அவ கடவுளின் குழந்தை என்று தன்னைத்தானே ஒருவர் நினைத்து கொண்டால் அவர் கற்பனையில் தோன்றிய எல்லாவற்றையும் அது கடவுளின் குரல் தானே எடுத்துக்குவார். அதை நிறைவேற்றணும் என்பதுதானே அவரது எண்ணமாக இருக்க முடியும். ஒரு நிமிஷம்.
அப்ப இராணுவத்தில் ஆள் சேர்க்கும் விதத்தை மாற்றியதும் பிரதமரின் தனிப்பட்ட முடிவு. ஏனென்றால் அவர் உள்ளிருந்து கடவுள் ஆணையிட்டிருக்கிறார், இந்த மாதிரி மிலிட்ரிக்கு ஆள் சேர்க்கறதெல்லாம் நீ மாத்துங்க, அது எதுக்கு போய் அவங்களுக்கு பெர்மனண்டான சிப்பாய் உத்தியோகம் கொடுக்கணும், 5 வருஷத்துக்கு ஒருக்க சிப்பாயை மாத்திட்டே இருங்க ஆட்சி மாதிரி, அது ஒரு 25% மட்டும் பெர்மனண்டா எடுத்துக்கிட்டா போதும். இப்படி வந்து கடவுள் சொன்னதாகத்தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா பிரதமரின் தொடர் பேச்சு எல்லாமே அப்படித்தானே இருக்கு. ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்றார். அது காணாம போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அது ஒரிசா ஹைகோர்ட்டுக்கெல்லாம் போய் அவங்க டூப்ளிகேட் சாவியை வச்சு தரங்கப்பா, அதுக்கேற்றவாறு நீங்க என்ன உரிய நடைமுறைகள் இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு உத்தரவே போட்டாச்சு. இவர் வந்து சாவி தமிழ்நாட்டுல இருக்கு. என்னன்னா அங்க தமிழ்நாட்டு அதிகாரி ஒருவர், அவர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு கட்சியில சேர்ந்து ஒரு பெரிய பதவியில இருக்காரு, மதுரையை சேர்ந்தவர், PK Pandian, agriculture college. நான் படிச்ச அதே மதுரை வேளாண்மை கல்லூரியில பின்னால் ரொம்ப வருடங்கள் கழித்து பின்னால் படித்தவர் என்று சொல்கிறார்கள். எங்க அக்ரி குரூப்ல அவரை பத்தி பெருசா போடுறாங்க. பெரிய அளவுக்கு நற்பணிகள் செய்து அந்த உரிய மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். அவர் வந்து அங்க பவர்ஃபுல்லா இருக்கிறது இல்லைன்னா புகழோடு விளங்குவது அவர் இவருக்கு பிடிக்கல. அது போக இவங்க பிஜேடியோட கூட்டணி வைக்கணும்னு ரொம்ப நிர்பந்தம் கொடுத்தது பிஜேபி. அது வந்து பாண்டியனாலதான் கெட்டுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் பிரதமருக்கு. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலான்னு ஒரு பழைய பாட்டு வரும், அது பிரதமர் மனதுல ஓடி இருக்கும் போல இருக்கு. அதனால இதுக்கெல்லாம் பாண்டியன் தான் காரணம். ஜெகநாதர் கோயில் பொக்கிஷாரியை பாண்டியன் எடுத்து தமிழ்நாட்டில் கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டார், அது மதுரையில் இருக்கிறது மீனாட்சி அம்மன் கோயிலில், இந்த மாதிரி பாணியில ஒரு பிரதமர் பேசுறாரு. எல்லாமே வந்து வெறுப்பு, ஒழிப்பு, அழிப்பு, இதுதான் ஆறாம் கட்டம் வரைக்கும் இதுதான் நடந்திருக்கு. பிரதமராக அவரது சாதனைகள் எல்லாம் எதுவுமே பேசவே இல்லை. பிரிவினைவாதம், இந்து முஸ்லிம் பிரச்சனை தூண்டி விடுதல், ஜெய் ஸ்ரீராம்னு கூட சொல்ல விட மாட்டாங்க மேற்கு வங்கத்துல, ராமநவமி கொண்டாட விட மாட்டாங்க, இந்துக்களையே ரெண்டாம் குடிமக்களா நடத்துறாங்கங்க மம்தா பானர்ஜி. இதெல்லாம் பிரதமர் பேசுற பேச்சு. இப்படி வந்து இந்த நாட்டில் மிகப்பெரிய பிரிவினைவாத பேச்சு. இவ்வளவு தேர்தல்களை பார்த்திருக்கிற இந்த தேர்தலில் தான் இப்படி நடக்குது. அதுவும் பிரதமர் மாதிரியான இவ்வளவு பெரிய பொறுப்பான பதவியில இருந்துட்டு இவர் இப்படி பேசும்போது, நாடு தேர்தல் வரும் போகுங்க, நாடு முக்கியம், நிரந்தர பிளவை ஏற்படுத்துகிற உரிமை யாருக்கும் கிடையாது, எந்த அரசியல்வாதியும் கிடையாது. அவர் எப்பேற்பட்ட பதவியில இருந்தாலும் சரி, கடவுளோட குழந்தையா இருந்தாலும் சரி.
பல்வேறு கூத்துகள். ஆனாலும் ஆறாங்கட்ட தேர்தல் அந்த அசஸ்மெண்ட்டுகள் வந்து BJP-க்கு அடுத்த கட்ட வாய்ப்பு இல்லை என்பது தெளிவாக தெரிய வைக்கிறது. மோடி 3.0 இல்லை, இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.